शुद्ध आहे ना?
டன்
वाव.
cooker biryani. இருங்க, கடைசியாக நெய் ஊற்றணும். ஊற்றலாமா?
Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் பிரியாணி செஞ்சு காமிக்க போகிறேங்க. அதுவும் குக்கரில் குழையாமல் செஞ்சு காமிக்க போகிறேன். அரை கிலோ பாசுமதி அரிசிக்கு முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்து செய்ய போகிறேங்க. வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க செய்யலாம். முதல்ல குக்கர் எடுத்துக்கலாம். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை, இதுக்கு மேலே தான் ஆன் பண்ண போகிறேன். இப்போ தான் ஆன் பண்ணுறேன். இப்போ குக்கர் வச்சாச்சுங்க. இந்த வெங்காயத்தை ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழைகளை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த பிரியாணியை ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. இப்போ ரெண்டு பெரிய தக்காளியை, நல்லா பெரிய தக்காளியை நல்லா மெல்லியதாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி ஓரளவுக்கு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு சேர்க்குற டைம் மட்டும்தாங்க கொஞ்சம் வதக்கிறதுக்கு டைம் எடுக்கும். மற்றபடி எல்லாமே டக்கு டக்குன்னு ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு குக்கரில் மூடி போட்டு விசில் விட்டுட்டா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. இப்போ முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்தாச்சு, ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்த பிறகு லைட்டாக வதக்கிக்குங்க.
இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக வதங்கிடுச்சு. எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு எட்டு நிமிஷம் தான் ஊறி இருக்கும். இப்போ அரிசியும் சேர்த்தாச்சு, அரை கிலோ அரிசி சேர்த்தாச்சு. இப்போ நான் குக்கரில் விசில் போட போகிறேன் அப்படின்றதுனால ஒன்றுத்துக்கு ஒன்றே கால் பங்கு மட்டும்தான் நான் தண்ணி விடுறேன். அந்த ரேஷியோவில் தண்ணி விட்டு இப்போ குக்கர் வந்து மூடி போட போகிறேன். இப்போ வந்து எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ கடைசியாக உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ கேஸ்கட் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டதுக்கப்புறம் எப்பவுமே கொஞ்சம் ஆவி வந்ததுக்கப்புறமேட்டு விசில் போடலாம். இப்போ ஸ்டீம் வந்துடுச்சு, விசில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு விசில் தாங்க விடணும். ஒரு விசில் வந்தாச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தாங்க ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் விசில் வந்ததுக்கப்புறம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அரிசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குச்சி குச்சியாக மேலே நின்றுக்கிட்டு இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உடனே கிளறாதீங்க, ஏன்னா நம்ம குக்கரில் செஞ்சது அப்படிங்கிறதுனால உடனே நீங்கள் கரண்டியை போட்டு கலர்னிங்கன்னா ஒரு மாதிரி ஒன்றோட ஒன்று அரிசி ஒட்டிக்கும். அதனால் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறமேட்டு மெல்லிசான கரண்டி, அப்படி இல்லைன்னா பெரிய கரண்டியாக இருந்தால் அதனுடைய பின்புறமாக லைட்டாக இப்படி கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக போட்டு அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்டுனிங்கன்னா குக்கரில் இருந்து இறக்குன குக்கரில் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குழஞ்ச மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா குக்கரில் அரிசி வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள், சூப்பரான சிக்கன் பிரியாணி குழையாமல் ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.